ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சன் என்ன எப்படின்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து கீ ரோஸ்ட்டு சிக்கன் தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு ஸ்பூனு தயிர் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். ரோஸ்ட் சிக்கனுக்கு நம்ம மசாலா என்ன எடுத்து வச்சுருக்கோம்னா, மிளகு, ஜீரகம், தனியா, சோம்பு, காஞ்ச மிளகா, பட்டை, லவங்கம், இது எல்லாமே நல்லா வறுத்து எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ பார்த்தா நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். நெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா ரோஸ்ட் ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் வெங்காயத்தை வறுத்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துட போகிறோம். இஞ்சும் பூண்டும் போட்டுக்கலாம். ஒரு இத்தனோண்டு புளி ஊற வச்சுருக்கோம், ஒரு புளியாங்கொட்டை சைஸில். அந்த புளியும் கரைச்சி நம்ம அரைக்கிறதுலேயே ஊற்றிக்க போகிறோம். போய்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ சிக்கன் அது கூட போட்டுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்க தண்ணி எல்லாமே சுண்டி சுண்டிச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அது கூட சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம அந்த அரைச்ச மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். அந்த மிக்சியில் இருக்க மசாலாவும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதிலே ஊற்றிடலாம். நம்ம சிக்கனில் கொஞ்சம் சால்ட்டு போட்டிருந்தோம், இது தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். கீ ரோஸ்ட் சிக்கன் ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.